தோரணையா இருக்கீங்க, வாங்க உள்ள வாங்க. ஓகேவா? உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை வடக்கு ஒன்றிய செயலாளர் விக்ரம் பேரு.
ஓ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இப்போ மாநாட்டு முன்னாடியே வந்துட்டீங்க. பொதுமக்கள்லாம் இன்னைக்கு இவ்வளவு பேர் கூடியிருக்காங்கல்ல, இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
பெரிய இது வந்து நம்ம அண்ணனுக்கு கூடுற கூட்டம் இது. இது வந்து மற்றவங்கள மாதிரி 200 ரூபா கூட்டு பிரியாணிக்கு கோழி பிரியாணி கூடுற கூட்டங்கள் இல்லை.
கண்டிப்பா.
தளபதி என்று சொன்னாலே போதும்.
ஓகே.
செகண்ட் அண்ணன் ஒரு வார்த்தை நான் வாரேன் வாங்கன்னா போதும். சும்மா சர்வ சாதாரணமாக கூடுற கூட்டங்கள் இது. நாங்க
ஆக்சுவலா நாங்க ஒரு வாரமா பாத்துக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து டெய்லி டூரிஸ்டுக்கு வர மாதிரி வந்து ஃபேமிலி ஃபேமிலியா எல்லாரும் வந்து போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே சொல்ற விஷயம் வந்து என்னால மாநாட்டுக்கு வர முடியுமான்னு தெரியல, நான் முன்னாடியே வந்து மாநாட்டு திடலையா பார்த்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த ஒரு விஷயம் 2026ல தவெக எந்த அளவுக்கு வெற்றியா கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது குடும்பங்கள் கொண்டாடும் விழா மாதிரி நாங்கள் இந்த மாநாட்டை பார்க்குறோம். அதாவது 2026ல இன்னைக்கு நாளைக்கு பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கிருவீங்க ஆட்சி எங்க ஆட்சி தான். 2026ல நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். அதுல மாற்றம் தவெக தான் ஆட்சி அமைக்கிறது.
தவெகவா திமுகவா தான்? தவெக தான், திமுகவே இல்லைன்றீங்க.
இல்ல இல்ல இல்ல, மெஜாரிட்டியில தவெக திமுக ஒழிக்க நாங்க தவெக தான்.
சில குரூப்ல உட்காந்து பேசுறாங்களே பிரதர், இப்ப டிவி எல்லாம் உட்காந்துட்டு கூட்டம் எல்லாம் வரும், கூட்டம் ஓட்டாவாதுன்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதெல்லாம் அதான் சொல்றோம், தளபதி சொல்ற மாதிரி தான். உசுப்பேத்துறண்ட உம்முன்னு கடுப்பேத்துற கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கு. யார் எது சொன்னாலும் சரி நாங்க இந்த காதுல வாங்குறது இல்லை. அதாவது சில பேர் அணில் கூட்டம் அணில் கூட்டம் சொல்றாங்க. இந்த அணில் கூட்டத்தை நாளைக்கு பாருங்க, இந்த அணில் கூட்டம் எப்படி மாறுதுங்கிறதையும் பாருங்க.
கண்டிப்பா
2026ல எல்லாருக்கும் பதிலடி இதுல கிடைக்கும்.
கண்டிப்பா. வருங்க வருங்க. நீங்க பேசுறீங்களா? சரி. ஆ பிரதர், ஸ்டேஜ் தெரியும், அதனால தான் இந்த பக்கம். பேர் சொல்லுங்க பிரதர். எங்க?
என்னுடைய பேர் சங்கர், தேவகோட்டை, சிவகங்கை மாவட்டம்.
சங்கர். எங்க இருந்து வரீங்க பிரதர்? சிவகங்கை மாவட்டத்துல வரீங்க. சரி, உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு மாநாட்டுக்கு? ஒரு நாள் முன்னாடியே வந்திருக்கீங்க.
தளபதியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தான் வந்தோம்.
சரி,
நாளைக்கு என்ன பேச போறாருங்கிற ஒரு ஆர்வமாக இருக்கு.
ஆர்வம் அதிகமா இருக்கு. நாளைக்கு தானே மாநாடு, இன்னைக்கு என்ன பண்றீங்க?
நாளைக்கு க்ரௌடுக்குள்ள வர முடியுமான்னு தெரியல. சரி வந்து எதுவும் பார்க்கலாம், ஸ்டேஜ்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு பிளானிங்லாம் பக்காவாக இருக்கு.
ஓகே, பிளானிங் பார்த்துருப்பீங்க, தண்ணி எல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க, செக் பண்ணீங்களா?
சரி அதனால தான் ஒரு ஆமாம்மா, அந்த ஒவ்வொரு கியூபிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 டேப் இருக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல இனிஷியேட்டிவாக பார்க்குறோம். ஏன்னா நமக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா அந்த பின்னாடி இருக்கிற டேப்பை யூஸ் பண்ணிக்க முடியுது. அதனால் தண்ணி நாளைக்கு வாட்டர் கிரைசிஸ் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறோம்.
சரி,
மோஸ்ட்லி இருக்காது, ஏன்னா அவ்வளோ பிளானிங் இருக்கு இங்கே பார்க்கும்போது.
ஓகே. விக்ரவாண்டி மாநாடு வந்திருந்தீங்களா?
வரல, சரி நம்ம ஊரில் நடக்குது, சரி பார்த்துலான்ட்டு தான்.
சரி, இப்போ இங்க இருந்து போயிட்டு நாளைக்கு வர போறீங்களா இல்ல இங்கே தங்க போறீங்க?
நாளைக்கு கண்டிப்பாக வருவோம்.
சரி
ஏன்னா இங்கே பக்கத்தில் தான் வீடு, புதூர் தான் வீடு. அதனால வந்து நாளைக்கு கண்டிப்பாக வருவோம்.
சரி சரி. உங்களுக்கு தளபதி கிட்ட என்ன எதிர்பார்ப்பு? 2026ல நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
தளபதி என்ன தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணணும் சரி அவரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி சோசியல் ஜஸ்டிஸு, அப்புறம் இந்த 5 தலைவர்களை ஒவ்வொரு ஒரு கொள்கை சொல்லியிருக்காரு. அதுபடி அவர் நடந்தாலே போதும். ப்ளஸ் இந்த கரப்ஷன் எல்லாம் ஒழிச்சாலே ஓகே. இந்த கரப்ஷன்
ஒரு டிரான்ஸ்பரண்டான ஒரு ஆட்சியை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம். அது போக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சவுத் சைடில் இருக்க டிஸ்ட்ரிக்ஸ்லாம் கொஞ்சம் வேலை வாய்ப்புலாம் ஏற்படுத்தி கொடுத்தா நல்லா இருக்கும்ட்டு ஒரு ஆசை.
சென்னையை மட்டும் நோக்கி வேலை வாய்ப்புகள் போகுது.
ஓகே, போகாமல் பின்னாடி கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கும்ட்டு ஒரு ஆசை. நாங்களும் ஐடியில் ஒர்க் பண்ணுறோம். எல்லாருமே சவுத்துலேருந்து கிளம்பி சென்னை, பெங்களூர் போகிற மாதிரி இருக்குது. இங்கே மதுரையில் வந்து ஒரே ஒரு கம்பெனி தான் இருக்குது. இந்த மாதிரி சவுத் டிஸ்ட்ரிக்ட் இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தா நல்லா இருக்கும். அவர் வந்து அதை பண்ணுவார் நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா இத்தனை வருஷமாக யாரும் அதை பெருசாக ஃபோக்கஸ் பண்ணல. அது எங்களுடைய ஆசை.
நாளைக்கு என்ன பேசுவாருன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
அவர் எப்போதுமே நமக்கு வந்து சர்ப்ரைஸ் பேக்கேஜ் தாங்க. நம்ம சம்டைம்ஸ் நினைப்போம் அமைதியாக பேசுவார்னு, ஆனால் அவர் வந்து ஒரு ஃபயர் ஒர்க் பண்ணிட்டு போவார். நாளைக்கு கண்டிப்பாக அந்த ஃபயர் ஒர்க் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஆனால் அவர்கிட்ட என்ன பிடிச்சதே வந்து ரொம்ப அந்த டீசென்ட் அப்ரோச் லாஸ்ட் டைம் சொல்லியிருக்காரு.
Decent politics, deep politics.
ஆமாம், அந்த பொலிட்டிக்கல் டெக்காரம் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இப்போ அவருடைய ஃபுட் பிரிண்ட்ஸ் அப்படி தான் இருக்குது. நாளைக்கு அப்படி தான் வருவாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். டீசெண்டாக பேசுவாருன்ட்டு.
வேற ஏதாவது நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களா தளபதிக்கு? நீங்க ஏதாவது நேரடியா?
Thalapathy long live Thalapathy.
Okay, ரொம்ப பெரிய வார்த்தை. கண்டிப்பா அந்த மாநாடு எப்படி போகுதுன்னு நம்ம பார்க்கணும். பேசுறீங்களா? அப்படியா? வாங்க, நீங்களும் பேசுறதுன்னா பேசுங்க.
என்ன சேனல் இது?
இது ஆக்சுவலா வெள்ளூர் என்கேஆர்னு சொல்லிட்டு நான் சேனல்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கேன். நான் tvk சப்போர்ட்டா.
ஓகே.
இவங்க ஒரு சேனல்ல, என்னோட சேனல் ஒன்று தனியாகவும் இருக்கு. நாங்கள் ஆக்சுவலாக தமிழ்நாடு இளைஞர் கட்சின்னு சொல்லிட்டு ஜல்லிக்கட்டு டீம் நாங்கள் சப்போர்ட்டா ஆரம்பத்துல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் டிவிக்கு. நிறைய டிபேட்ஸ்ல பேசிட்டு இருக்கேன். பார்த்துருவீங்க டிவியில, யூடியூப்ஸ்லாம் பேசிட்டு இருப்பேன். தேடி பாருங்க, இதுக்கப்புறம் வரும். பேசுறீங்களாண்ணா? வாங்க, எப்படி வாங்க, மேடம் பார்த்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணீங்களா? உங்க பேர் சொல்லுங்க, எங்கேருந்து வரீங்க?
என் பேர் செல்வம். நான் இங்கே மதுரை சிந்தாமணி தானே.
ஓகே, என்ன எதிர்பார்ப்பு? நாளைக்கு தான் மாநாடு, இன்னைக்கு எதை பார்க்கலான்னு வந்தீங்க?
நான் வந்து வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு வர முடியுமான்னு ஒரு டவுட்டில் வந்தேன். நான் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தேன், அன்னைக்கும் கூட்டம் இருந்துச்சு.
ம்,
ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தேன், நான் கூட எனக்கு ஒரு சின்ன டவுட் ஆகி போச்சு, ஒருவேளை பொருட்காட்சி எதுவும் இங்கே மாற்றி கவர்மெண்ட்ல இருந்து போட்டாங்களோ வச்சுட்டாங்களோ.
ஓகே,
ஏன்னா குடும்ப குடும்பமாக வர்றாங்க. இது வந்து இன்னைக்கு நான் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் யங்ஸ்டர்ஸ் உண்மையிலே வந்து வந்து இது காசு கொடுத்து சேர்த்த கூட்டம் இல்லை.
ம்,
பூரா தானா அவங்க சொந்த செலவுல தேடி வர்றாங்க.
கண்டிப்பா.
காரணம் வந்து அவர் விஜய் மேல வச்சிருக்க வந்து ஒரு லவ்.
ம்.
இது எல்லாருக்குமே இருக்கு, இன்க்ளூடிங் எனக்கு இருக்கு, வேற என் பையன் தான் அவருக்கும் இருக்கு, என் ஃபேமிலியிலே எல்லாருக்குமே அந்த மாதிரி இருக்கு. ஆஸ் ஆக்டரா இருந்து இப்போ ஒரு பொலிட்டீஷியனாக மாறினதுக்கப்புறம் மக்களுக்கு இருக்க எல்லாருக்கும் என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ அதே தான் எனக்கு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா 50 வருஷம் மாற்றி மாற்றி ஆண்ட ஒவ்வொரு கட்சிகள் இருக்கு, நியூவா இருக்காரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, பண்ணுவோம். ஏன்னா அவர் என்ன பண்றாருன்னு பார்ப்போமே.
ஆனா இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, யங் ஜெனரேஷன் சின்ன பசங்க தான் வந்து அவங்க சப்போர்ட் பண்றாங்க, ஸோ வயசானவங்க பெண்கள்லாம் அவங்க சப்போர்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி சில பேசுவாங்க.
ம்
இப்ப நீங்களே சொல்றீங்க நாங்களும் சப்போர்ட் பண்றோம்ட்டு. அப்ப 67 77ல நடந்த வரலாறு திரும்பமான்னு கேக்குறேன்.
கண்டிப்பா. எங்க அம்மா இன்னைக்கு காலையில எங்க அம்மாவுக்கு நான் கேட்டதுதான்.
சரி, உங்க அம்மா சொல்றீங்க.
எங்க அம்மா வந்து எங்க அம்மாவுக்கு வயசு 70 வயசு ஆகுது, எனக்கு 45 ஆகுது.
ஓகே ஓகே.
எங்க அம்மாட்ட கேட்டேன். அவங்க வந்து அப்பா வந்து ஏடிஎம்கே அப்படின்றதுனால அந்த வழியிலே அம்மா வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நான் கேட்டேன், என்னம்மா செய்ய போற அப்படின்னு.
இல்லை இந்த வட்டம் நான் விஜய்க்கு தான் போட போறேன், சும்மா வாயில இது பண்ணிட்டு இருக்கா, அதோட சொல்லாதா அப்படின்னு. இல்லை நான் எனக்கு வந்துருது, ரெண்டு கட்சிகளும் வந்துட்டாங்க வச்சுட்டாங்க, என்ன செய்ய போறாங்க, இவங்க இதை சொல்றாங்க அதை சொல்றாங்க, இவங்க மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்களே தவிர வந்து இன்னும் வந்து நமக்கு உண்டான ஒரு விடிவு காலம். ஏன்னா இன்னும் அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்களாகவே இருக்காங்க. அவங்களையும் ஒரு வந்து இவர்னால வந்து முன்னேற்றி கொண்டு வர முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணத்துல எல்லாரும் இருக்காங்க. அதுலேயே மாதிரி நாங்களும் இருக்கோம். நம்ம இன்னொட்டம் போட்டு பார்ப்போமே.
ஸோ எல்லா தரப்பினரும் இன்னைக்கு வந்து ஆதரவு நிலையில வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க.
டெஃபினட்டா இது வந்து எங்க வீட்டை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா எங்க வீட்டில் ஒரு 5 ஓட்டு இருக்கு. 5 பேர் ஓட்டு போகிற இதில் இருக்கும். இது போன எலெக்ஷன் வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு இதுக்குள்ள போட்டுருக்கோம். ஆனால் இந்த வருஷம் சாலிடாக கொத்தா விழுகும், கொத்தா விழுகும், கொத்தா விழுகும்.
கொத்தா மொத்தமா விழுன்றீங்க.
நான் சொல்றது கம்மி தான்.
ஓகே,
ஏன்னா எங்க குடும்பம் வந்து பெரிய குடும்பம்.
சரி.
எங்க குடும்பத்துல வந்து
இன்னும் ஒருத்தர் ஒருத்தருக்கு தெரியாமலும் இருக்கும், மனசுல இருக்கும் தளபதி தான் போடணும் அப்படின்ட்டு.
எங்க 60 பேரா இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க கட்சிகளுக்குள்ள உண்டானது இருக்குல்ல. ஜஸ்ட் நான் இதன் மூலமா நான் ஒன்னே உனக்கு சொல்றதுதான், மாத்தி மாத்தி போட்டீங்க மக்கள் எல்லாம் போட்டீங்க. இந்த ஒரு வட்டம் இவருக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா இவர் வந்து தன்னோட சுய சம்பாத்தியத்துல இன்னைக்கு வந்து டாப் மோஸ்ட் 200-300 crores வந்து சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு செலிபிரிட்டி. இன்னொன்று அவருக்கு 500 கோடி கொடுக்கறது கூட ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க, எவ்வளவோ இருக்காங்க, ரசிக்கிறதுக்கு மக்களும் இருக்காங்க. இருந்து அது எல்லாம் வேணாம். நான் அவரை
இல்ல நடிகருக்கு என்ன தெரியும், அவர் வண்டி எப்படி நாடாளலாம் அப்படின்லாம் சிலர் பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருமே நடிகர் தான். எம்ஜிஆர் திரையுலகத்தை பேஸ் பண்ணி வந்தவங்க தான் எல்லாருமே. கலைஞராக இருக்கட்டும், கலைஞர் திரையுலக கதை எழுதி வந்தவர் தான். எம்ஜிஆர் ஆக்ட் பண்ணி வந்தவர் தான். அம்மா ஆக்ட் பண்ணி வந்தவங்க தான். ஸ்டாலின் ஒரு காலத்துல நடிகர் தான், அவரும் நடிகர் தான்.
நடிகர் தான்,
சீரியல்ல இருந்து ஒவ்வொன்றும் ஆமா, இல்லைன்னு இல்லை, எடுத்து போட்டுருவாங்களே, இன்னைக்கு பேசி முடிக்கிறதுக்குள்ள வந்துருமே.
உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆமா, விர்ச்சுவல் வாரியர்ஸ்
அனில் குட்டிங்க, அனில் குட்டி, அனில் பிள்ளைங்க, அனில் பிள்ளைங்க.
ஆண்கள் குட்டிங்க, அவங்கதான் செய்யறாங்க பிள்ளைகள்.
இப்போ ஒரு அது சொன்னப்போ கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார், அனில் பிள்ளையோட நேச்சர் தெரியாம சீமான் வந்து பேசுனது வந்து பாத்தீங்கன்னா அவர் தெரியாம உண்மையை சொல்றாரு. அனில் பிள்ளைங்க தான் சந்தோஷமா எல்லாருமே, நான் சொல்ல முடியாது பிள்ளைங்க பூரா அனில் பிள்ளை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவரோட நேச்சர், அனில் பிள்ளையோட நேச்சர் அது விசுவாசம் இருக்கும். அந்த விசுவாசம் தான் இங்க இருக்கு.
ஓகே,
அந்த அந்த ஒரு இவர் வந்து ஒவ்வொருத்தரையும் தேடி போய் பார்க்க முடியாதான். ஆனா அவரை பார்க்க எனக்கு இவ்வளவு தூரம் சென்னையில் நானே பார்த்தேன். எனக்கு 20 கிலோமீட்டர் தான் சென்னை,
நானும் வேலூர்ல இருந்து வந்திருக்கேன்.
வேலூர்ல இருந்து வந்திருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். இன்னும் எங்க அப்புறம் கேரளா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய வந்திருக்காங்க.
கர்நாடகால இருந்து ஒரு பையன் வந்தாப்புல பார்த்தேன்.
இன்னொன்று கேரளா மக்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சேர் இஷ்யூ ஒன்று ஓடிட்டு இருந்துச்சு.
சரி இஷ்யூ. ஆமா,
அதுக்கு வந்து தக்க நேரத்துல ராமனுக்கு அனுமான் மாதிரி, ராமருக்கு அனில் பிள்ளைங்க மாதிரி உதவி பண்ண அந்த கேரளா மக்களுக்கு நன்றி.
கரெக்ட். ஓகே, கேரளா மக்களுக்கு அவங்க பாஷையிலேயே நன்றி சொல்லியிருக்காரு அண்ணன். ஸோ வயசு வாரியாலாம் கிடையாதுங்க, எல்லா வயது தரப்பினரும் எல்லா மக்களும் ஒரு அணியில நிக்கிறாங்க. அந்த அணி இந்த அணி தான். அங்க யாரோ ஒருத்தங்க ஒரு அணி ஒரு அணின்னு சுத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த அணி இந்த அணி தான் வெற்றி அணியா நிக்குது. ஸோ இன்னைக்கு வெற்றி பேரணியில் தமிழ்நாடுன்றத மாநாடா இன்னைக்கு வந்து முழக்கமிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கொள்கை திருவிழா பார்த்தோம். நீங்க வெற்றி பேரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மாநாடா மதுரையில பார்த்துட்டு இருக்கோம். மதுரை மக்கள் நம்ம சொல்லவே வேணாம். சாப்பாடா இருந்தாலும் சரி, திருவிழாக்களா இருந்தாலும் சரி, கொண்டாடக்கூடிய மக்கள், பாசக்கார பயலுக.
பாசக்கார பையன் இல்லை, பாசக்கார பையன் இல்லை.
ஸோ இப்போ வந்து இது கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ணன் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தேன் கூட்டமா இருந்தது, வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தேன் கூட்டமா இருந்தது, இன்னைக்கு வந்தாலும் கூட்டமா இருக்கு. எல்லாம் குடும்ப குடும்பமா வரீங்க, எங்கடா வரீங்க அப்படின்ற மாதிரிதான், எதுக்குடா போறீங்க அப்படின்னு வந்து பார்க்கணுன்ற ஆர்வம் இன்னைக்கு தூண்டி இருக்கு.
எங்கடா போறீங்க?
இன்னைக்குமே பாருங்க, இப்போ ஒரு பாட்டை போட்டாங்க அப்படின்னா எல்லாரும் ஒரு வைபுக்கு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்து சிவராத்திரி தான் நினைக்கிறேன். இங்க இருக்கிற எல்லாருக்கும், எல்லாரும் இங்கதான் இருக்க போறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஷுவரா ஷுவரா ஷுவரா.
ஸோ கண்டிப்பா கண்டிப்பா பார்த்துருவோம்.
அது சிவராத்திரி.
ஓகே, நன்றி நன்றிண்ணே.
ஓகேண்ணா, thanks.
Thanks.